Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்த சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. படையப்பா படம் ரெண்டாவது வாரம் அதோடைய தேட்ரிக்கல் ரன்னை வந்து கண்டினியூ பண்ணுதுங்க. அதுவும் என்ன மாதிரியான ஒரு ரெக்கார்டோட கண்டினியூ பண்ணுதுனாக்கா, highest collected re release in Tamil cinema history அப்படின்ற ஒரு டேக்லைனோட செகண்ட் வீக்கில் ரஜினி சார் வந்து அடி எடுத்து வைக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாதுங்க. ஸோ ரீ ரிலீஸில் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு மீண்டும் சம்பவம் பண்ணுறாரு. Highest collected re release in Tamil cinema ஹிஸ்ட்ரின்ற ஒரு டேக்லைன் வந்து பட்டி தொட்டிங்க பார்த்தீங்கன்னா இப்போ பட்டையை கிளப்பின்னு இருக்குது. அதிலும் குறிப்பாக கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு நாளில் எழுபத்தஞ்சாயிரம் டிக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா விற்று தீர்ந்துருக்கு. ஸோ இது ஒரு பெரிய மைல்கல் அப்படின்ற மாரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இன்னுமே கூட அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு வேறு லெவலில் கலக்கின்னு இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த நிலையில் குமுதமில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். ரீ ரிலீஸில் கில்லி படம் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது நாளில் பத்து கோடி வசூல் செஞ்சது தான் இது வரைக்கும் சாதனையாக இருந்தது. ஆனால் படையப்பா வெறும் மூணே நாளில் இந்த சாதனையை முறியடிச்சு பன்னெண்டு கோடியை தாண்டி வசூலித்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து ஓடின்னு இருக்குது அப்படின்றத ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் அதை போட்டிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். ஸோ தலைவர் ஏன் வந்து இப்போ வந்து தமிழ் சினிமாலே ஹையஸ்ட்டு கலெக்டட் மூவி ரீ ரிலீஸில் அப்படின்றது ஏன் சொல்கிறாங்கன்னா இதுக்காக தான். ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு படமும் பண்ணாத ஒரு சாதனைங்க. அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான அப்டேட். இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டான்ஸ் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த படத்தில் வந்து ஒரு ஐட்டம் சாங் பண்ணுறாங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நோரா ஃபதிஹி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி நடிகை. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்படி முதல் பாகத்தில் வந்து காவாலா சாங் வந்து தமன்னா பண்ணாங்களோ, அவங்க இப்போ இந்த செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நடிகை வந்து ஒரு டான்ஸ் நம்பர்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஹை ஆக்டட் டான்ஸ் நம்பராக இருக்கும். அதற்காக அவங்க சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துன்னு இருக்காங்க கரண்ட்டாக அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இது இல்லாமல் வித்யாபாலன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூட நின்று எடுத்துக்கிட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோ இது வந்து ஏஐன்னு சொல்கிறாங்க. சில பேர் இது உண்மைதான் அப்படின்றாங்க. இது வந்து உங்களுக்கு நான் விட்டுறேன். ஆனால் அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் கலந்துக்கிறாங்க. சென்னையில் வந்து அவங்களோட போர்ஷன்ஸ் இப்போ எடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஃபோட்டோ வந்து ஏஐயா என்னன்றது நமக்கு தெரியல. ஆனால் அந்த ஃபோட்டோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஜெயிலர் படத்தோட அப்டேட் எப்போ வரும், செகண்ட் பார்ட்டோட அப்டேட் எப்போ வரும்னு எதிர்பார்க்குறீங்க? ஸோ எனக்கு தெரிஞ்சு கிறிஸ்மஸோ இல்லை நியூ இயர்க்கோ வந்தால் நல்லா இருக்கும் தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.